இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சேலம் RR புரியாணி முக்கியமாக வந்து ஆஸ்பத்திரி வீதியில் அமைந்திருக்கிற இந்த பிரான்ச்சிலான் இருக்கிறேன். இப்போ எனக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சொன்னால் சேலம் RR பிரியாணியோட முதலாளி தமிழ்ச்செல்வன் ஐயா இருக்கிறார். வணக்கம் ஐயா, உங்களை சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
இந்த பிரியாணி இந்த விலையில கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுக்குற அளவில் இல்லையா?
கண்டிப்பாக இப்போ நீங்கள் சாதாரண கடைகள்லேயே பார்த்தா சிறு கடைகள்லேயே 1000 ரூபாய் 1100 ரூபாய் போடுறாங்க. இங்கே அதுக்கான வரிகள் டேக்ஸோடு சேர்த்து 1400 வரிகளோடு தான் போட்டிருக்கோம். ஏன்னா இங்கே இருக்கிற விலைவாசி அப்படி இருக்குது. இப்போ எங்கள் ஊரில் கோழி 150 ரூபாய்க்கு, சிக்கன் 200 ரூபாய்க்கு கறி வாங்கிடலாம். அதிகபட்ச விலை ஏறினா கூட 300 ரூபா. 3 மடங்குன்னு பார்த்தா கூட அங்கே 900 ரூபா 800 ரூபா இஞ்சித்து மதிப்புக்கு. ஆனால் இங்கே சிக்கனோட விலை 1500 ரூபாயில் இருக்குது. அது பாஸ்மதி ரைஸு 800 ரூபாயில் இருக்குங்க. எல்லாம் இஞ்சி 5000 6000 விற்கிது கிலோ. அதுதான் எங்களுக்கு சவாலான விஷயமா இருக்குங்க. எல்லாமே விலையேற்றத்தினால தான் நம்ம அந்த குறைச்சி கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். கண்டிப்பாக பொருளாதார நிலைகள் சீரடையும் போது விலை குறைப்பு ஏற்படும்.
கண்டிப்பாக. தமிழ்நாட்டில் கொண்ட கடையில் என்ன ஒரு பிரியாணி என்ன விலை விற்கிறீங்க?
நாங்கள் 220 ரூபா ஒரு கிலோ. ஒரு கிலோ சிக்கன் பிரியாணி இருக்குது எனதில்.
ஒரு கிலோ சிக்கன் பிரியாணி.
ஆமாம், அதை யாருமே கொடுக்க, நான் மட்டும் சென்னையில் கொடுத்துட்டு இருக்கிறேன். இடம் போட்டால் 900லேருந்து 1 கிலோ வரைக்கும் இருக்கும். குறைந்தபட்சம் 800 கிராம் மேலே தான் இருக்கும். சேலம் RRல 2 பீஸ் இருக்கும், எக் இருக்கும். அதே வரியோட ஜிஎஸ்டியோட 220 ரூபா, மட்டனு 310 ரூபா இப்போ இருக்கிற விலை.
அப்போ இதுக்கு என்ன காரணம் என்று சொல்றீங்க? இப்போ வந்து இப்போ கோழியெல்லாம் இந்த விலை விற்குதுன்னா இதை வந்து நாங்கள் கொஞ்சம்
பொருளாதாரம் இங்கே இருக்கிற பொருளாதார சரிவு தான். பொருளாதாரம் மேம்படும் போது இது சரியாகும்.
இப்போ பொருளாதாரத்தில் சரியாக வந்தாலும் வந்து இப்போ வந்து வந்து எங்களிடம் நாட்டில் வந்து பொருளாதாரம் சரியாக வந்து பொருளில் விலை குறைய மாட்டேங்குது.
பொருளோட உற்பத்தி குறைவாக இருக்குது. அதுக்கான உற்பத்தியை பெருக்கணும். நான் அதை தான் சொன்னேன், விவசாயத்தில் கவனம் எடுக்க வேண்டும். இப்போ எடுத்துக்கிட்டீங்களா வடக்கு மாகாணம் எல்லா பகுதியுமே காலியாக தான் கிடக்குது, விவசாயிகள் இல்லை. அதுதான் காரணம். இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எங்கள் கோயம்பேடு மார்க்கெட் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்த்துருவீங்க. எத்தனை லோடுகள் இந்தியாவில் அந்த உற்பத்தி இருக்கிற வாசி தான் ஆனினே நாங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். இந்தியாவிலேருந்து தான் ஏற்றுமதி. மிளகா, ஆனின்னு, திராட்சை எங்கள் தேக்கடியில் 100 ரூபாய்க்கே திராட்சை பழம் வாங்கலாம். விதைவில திராட்சை தேக்கடியில் இருக்குது.
நிறைய காணொலியில் நான் இந்தியா காணொலியில் நான் விரும்பி பார்க்குறேன்னா முக்கியமாக இந்தியா வரணும்.
நீங்கள் விவசாயத்தில் கவனம் செலுத்துங்க, உள்நாட்டு உற்பத்தியை பெருக்குங்க. தமிழர்களுக்கு நிறைய விவசாயம் தெரியும், அவங்களே இலங்கை அரசு பயன்படுத்த வேண்டும். நிறைய சலுகைகள் கொடுத்து விவசாயத்தை மேம்படுத்தினால் விலைவாசி குறையும். ஏற்றுமதி பண்ணினால் விளை பொருட்கள், உணவுப் பொருட்கள், கல்பு கன்றிகளுக்கெல்லாம் ஏற்றுமதியில் நிறைய விவசாயம் பண்ண பண்ணால் நாடு நம்மள செல்வந்தராக மாற நிறைய வழிகள் இருக்குது. உள்நாட்டு உற்பத்தி, மின்சார உற்பத்தி, கொஞ்சம் இராணுவ செலவை குறைக்கணும். இவ்வளோ இராணுவ தேவையில்லை இனிமே.
உண்மை உண்மை.
கண்டிப்பாக.
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வந்து சொல்கிறேன்னா இந்த RR பிரியாணி, நாங்கள் பிரியாணி விலை கூட அப்படின்றது நிறைய ஒரு மக்களிடையே ஒரு கருத்து ஒன்று இருந்தால் அந்த கருத்தை தான் நான் உங்கள்கிட்ட வந்து கேட்டிருந்தேன்.
நெய்யை லிட்டரு 8000 இருக்குது. நீங்கள் இந்திய மதிப்பீடு பார்த்தா 2000, எங்களுக்கு 400 500 ரூபாய்க்கு தான் அங்கே கிடைக்கும். இஞ்சி 6000 7000 இருக்குது. பூண்டு அங்கே 500 ரூபானே எங்கன்னு பார்த்தா 5000 இருக்குது. இப்படி விலை ஏற்றதுனால தான் பாஸ்மதி 800 ரூபா. மூணில் ஒரு மடங்குன்னு பார்த்தீங்கன்னா கூட 300 ரூபா தான் இருக்கணுங்க பாஸ்மதி. ஆனால் 800 ரூபா அங்கே போடுறோம் பாஸ்மதி ஒரு கிலோ. சிக்கன் அதே போல் தான் இருக்குது. மட்டன் கேட்க வேண்டியதே இல்லை. 4000லேருந்து 3000லேருந்து 4000 வரைக்கும் போகுது. அங்கே 700 ரூபாய்க்கே நம்ம ஒரு நல்ல மட்டன் வாங்க முடியும்.
ஹோல்சேலில். வீடுகளுக்கு வாங்குறவங்களுக்கு 800 ரூபா 900 ரூபா போடுவாங்க. அப்படி 3 மடங்கு பார்த்தா 2700 ரூபா 2500 ரூபா தான் இருக்கணும். ஆனால் 4000 இருக்குது மட்டன் இங்கே.
ஆனால் விலைக்கான காரணம் வந்து எங்களுடைய பொசிட்டியாக வந்து கேட்டு தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். மிக்க நன்றி. நன்றி உங்களோட கதைச்சதும் உங்களுக்கு.
நன்றிங்க. அது மல்லி புதினா விளைச்சல் ரொம்ப கம்மியாக இருக்குது. மல்லி புதினாவே இங்கே கிடைக்க மாட்டேங்குது. விவசாயிகள் நிறைய அதை பயிரிடணும்னு அன்பு வேண்டுகோளாக வைக்கிறேன்.
மல்லி புதினா வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறதே இல்லை ஒரு.
ஆமாம், நீங்கள் அதை நிறையா உற்பத்தி பண்ணணும். உலகத்திலே அதிக நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட கீரை மல்லி. நீங்கள் ஜூஸாக கூட குடிக்கலாம், உடம்புக்கு அவ்வளோ உற்சாகம் தரும்.
ஆ
புதினா சுகர் ப்ரெஷர் இல்லாமல் உங்களை பார்த்துக்கும்.
கண்டிப்பாக.
ஈரானில் டீ கூட புதினா இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. அங்கே தான் சுகர் ப்ரெஷரே கம்மியாக இருக்குது. இந்த ரெண்டு பொருளையும் கவனம் வேணும்.
சரி. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்ன மாதிரி மல்லி புதினா அந்த இரண்டையும் வந்து விவசாயிகள் வந்து அதிக விளைச்சல் செஞ்சு இப்போ உங்கள்கிட்டயே கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கா?
ஆமாம், எங்களுக்கே பத்தலை. நானே என் பிரியாணியில் என்ன பண்ண மனங்க மல்லி கிடைக்கல சாருங்கிறாங்க.
ஆ ரைட்டு.
அதுதான் பிரச்சனை இங்கே.
அதை வந்து நீங்கள் எங்களோட சேலம் RR பிரியாணிலேயே கொண்டு வந்து நீங்கள் அதை வந்து விற்பனை செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதை பற்றிய முழுமையான விவரங்கள் தேவைன்னு சொன்னால் நேரடியாக வந்து நின்றா.
அது டோட்டலாகவே நாடு முழுவதுமே அதை பயன்பாட்டுற புதினா சட்னி இருக்குது, புதினா சாதம் இருக்குது சென்னையில், மல்லி துவையல் இருக்குது, மல்லி சாதம்னு இருக்குது.
ஆமாம்
அதில் நிறையா சமையல்களை நம்ம தமிழகத்தில் சமைக்கிறோம், இந்தியாவில்.
ஆமாம்.
இங்கேயும் பயன்படுத்துங்க. என்ன பஞ்சாப்லலாம் ஒரு கொத்தமல்லியை பச்சையாக கடிச்சு முள்ளங்கி கடிச்சிட்டு சப்பாத்தி சாப்பிட்ருவாங்க சிங்குங்களாம்.
ஆ ரைட்.
நார்த் சைடு ராஜஸ்தான் பகுதியெல்லாம் கொத்தமல்லியை பச்சையாகவே சாப்பிடுவாங்க. ஒரு முள்ளங்கி அப்படி கடிச்சிக்கிட்டு ஒரு ஆனியன் கடிச்சிக்கிட்டு சப்பாத்தி மடி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தொப்பையே இருக்காது. <laughs> அந்த அளவுக்கு அங்கே யூஸ் பண்ணுறாங்க எல்லாமே.
ஆ ரைட்.
கண்டிப்பாக
ஓகே, நிறைய தகவலை நாங்கள் கேட்டு.
நீங்கள் மல்லி புதினாவுடைய நன்மைகளை உங்களுடைய செல்ஃபோனில், ஆண்ட்ராய்டு ஃபோனில் போய் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்குங்க அது இருக்கிற நன்மைகளை. அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். நான் சொல்கிறது இருக்கட்டும், நீங்கள் அதுக்குள்ளே என்ன சத்துக்கள் இருக்குது, அது என்ன மாதிரி பயன்பாட்டு, என்ன மாதிரி மருத்துவ குணங்கள்ங்கிறதெல்லாம் அறிஞ்சு உற்பத்தி பெருக்கி அதை பயன்பெறுங்கள்.
மிக்க நன்றி. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி.